ஜனனி கோட்டைக்காளிபாளையம்
மோடி ரேக்லா திருவிழாவில் கலந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி.
செல்வகுமார் அவர்கள்
ரேக்லாங்கிறது வந்து எங்களை தமிழ்நாட்டிலே நிறைய பாரம்பரியமான நிறைய கேம்ஸ் இருக்குது. அதாவது இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து நிறைய கேம்ஸ் வந்தாலும், அதாவது கிரிக்கெட், டென்னிஸ் அந்த மாதிரி போன்றது இருந்தாலும், நமக்குன்னு நம்ம பெருமைக்கு ஒரு ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ரேக்லாவாக இருக்கட்டும், சிலம்பாட்டமாக இருக்கட்டும், குஸ்தியாக இருக்கட்டும், கில்லியாக இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 22.119, 22.119. ஓடுகளத்தில் வண்டியில் SR Suruthi வக்கீல் செல்வகுமார் இருங்க. பைக்கு
சேவல் சண்டை, இது மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதில் வந்து இங்கே இந்த பகுதியில் வந்து இந்த ரேக்லாவை வந்து ஒரு போட்டியாக வச்சு இந்த பொங்கல் டைமில் இந்த சீசனில் வந்து இந்த திருவிழாவை நடத்துகிறது வந்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த எல்லா உறுப்பினர்களும், மாவட்ட தலைவர்களும், தொண்டர்களும், நிர்வாகிகளும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முக்கியமாக இங்கே வசந்தராஜன் அவர்கள் வந்து இதை ரொம்ப சிறப்பாக இது நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு ஆட்டம் தானே. அந்த பாரம்பரியமான ஆட்டத்தை மக்கள் வந்து அவ்வளோ ரசித்து இதில் பங்கேற்று, அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இந்த லோக்கல் ப்ரீடு வந்து அதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு தெய்வமாக, ஒரு குழந்தையாக பார்த்துக்கிட்டு அதை வளர்த்து இங்கே கொண்டு வந்து அவ்வளோ ஆசையாக இதில் கலந்து கொள்றது பார்க்குறதுல உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தருணம்னு நான் சொல்கிறேன்.
ஓடியை வண்டி எடுத்துக்கொண்ட நேரம்
ஜல்லிக்கட்டுக்கு மைதானம் வச்சிருக்காங்க.
சாரிங்க, எனக்கு கேட்கல.
17.933, 17.933.
ஜல்லிக்கட்டுக்கு மைதானம் கட்டியிருக்காங்க தமிழக அரசு சார்பில். ரேக்லாவுக்கு அது மாதிரியான மைதானங்கள்.
கண்டிப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டிலே இப்போ ஸ்போர்ட்ஸ் நம்ம லோக்கல் எங்களுடைய ரீஜனல் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய முக்கியத்துவம் வந்து நம்ம கொடுத்தாகணும்.
ஓடுகளத்தில் வண்டியில் 2345 K Ganesh Kallampatti Killimandayam Vasanthakumar Kaluvankapu.
அந்த வகையில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நானே வண்டியில் வரும்போது நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் பல வருஷத்துக்கு முன்னாடி உழவன் மகனுங்கிற ஒரு படத்தில் இந்த ரேக்லா ரேஸு மாதிரி ஒரு காட்சி அமைக்கப்பட்டது. அதில் நான் பங்கேற்றிருந்தேன். அப்போ இது பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் அப்போ பேசிப்போம், இதெல்லாம் வந்து இன்னும் மக்கள் ரசிக்கிறாங்க, இதை வந்து இன்னும் வரவேற்கிறாங்க. டெஃபினட்டாக இதுக்குன்னு கண்டிப்பாக பிரதமர் அவர்களுக்கு சொன்னால் அவர் கண்டிப்பாக இதை வந்து உரிமையாக இதை கவனிப்பார். ஏன்னா அவருக்கு எப்பவுமே தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மொழி, அப்புறம் எங்கள் பண்பாடு, இது எல்லாமே அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதையும் அன்பும் இருக்குது.
களத்தில் இருக்கும் வண்டியில் 2345 K Ganesh Kallampatti Killimandayam Vasanthakumar Kaluvankapu.
அதனால இது கண்டிப்பாக இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
மேம், ஈசிஆர் விவகாரத்துல தமிழக அரசோட செயல்பாடுகள்.
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை இதுக்கு முன்னேற்றம் நினைக்கிறேன்.
சார், நம்ம இங்கே ரேக்லாக்கு வந்திருக்கோம், ஈஸியாக ரொம்ப தூரம்.
ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.225, 18.225.
ஆனால் உண்மையான வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான்.
ஓடுகளத்தில் வண்டியில் 2005 மோகன்ராஜ் ரவி கோட்டைக்காரன் துணை கணேச
பாதுகாப்பு கண்டிப்பாக பெண்களுக்கு தேவை. அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக போலீஸும் செயல்படுவாங்க, எங்கள் அரசா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் செயல்படணும். அதுதான் எல்லாரும் விரும்புவாங்க.
மேம், நேற்று பட்ஜெட் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? தமிழகத்துக்கு எப்படி?
அது மிடில் கிளாஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு பட்ஜெட்டுங்க. அது வந்து மிடில் கிளாஸ் மக்களை கைவிடலை.
மேடம், ரேக்லா வண்டியில் நீங்களும் பயணிச்சீங்க, அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
சார், நான் இது முதல் வாட்டி இல்லை சார், நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். உழவன் மகன்லேயே நான் போயிருக்கேன்.
மேம், தற்போது அரசியல் களத்தை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஒரு பக்கம் பெரியாரிசம் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு டைம்
சார், அரசியல் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் இங்கே ரேக்லாவை பார்க்குறதுக்கு வந்திருக்கேன். இருந்தாலும் எல்லாருமே அவங்கவுங்க கருத்து, அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் சொல்கிறாங்க. அது வந்து தவறு ரைட்டுன்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமையும் இருக்குது. அது அவங்கவுங்க பேசிகிட்டு இருக்காங்க.
மேம், பெரியார் குறித்து நிறைய சர்ச்சைகள்.
ஆமாம், அது சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. நானும் பார்த்தேன், படித்தேன். சரி, அவர் அவருடைய கருத்தை சொல்லிட்டாரு, அடுத்தவங்க அவங்க கருத்து சொல்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் அது எது ரைட்டு எது தவறுங்கிறது யாருக்கும் தெரியாமல் இல்லை. எங்களை விட மக்கள் தான் ரொம்ப உஷாராக இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எந்த படம் ஓடுங்கிறது படம் வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும். எந்த கட்சி ஜெயிக்கணும்னு எங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்.
இப்ப பெரியார் சொல்லியிருக்காரு, எம்ஆர் ராதா அவங்களோட 4 நாடகம் வந்து நான் இவ்வளோ நாள் பேசுனதை 4 நாடகத்துலேயே சொல்லிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கருத்து இப்போ முரண்பாடா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என் தந்தையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சீர்திருத்த கருத்து, அதுக்கப்புறம் பெண்கள் உரிமை, இதை பற்றி அவருடைய நாடகங்கள் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவர் கூட பயணிச்சிருக்கேன். இந்த நாடகங்கள்லாம் செய்யும் போது அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவர் சொன்ன விஷயங்களும் இன்னைக்கு பேசப்படுற விஷயமும் அப்பாற்பட்டு இருக்குது. So I don't want to get into that controversy.
Jallikattu இந்த மாதிரி ரேக்லா எல்லாம் அரசியல் கட்சியில் நடத்துறது எப்படி நீங்க நினைக்கிறீங்க? ஜல்லிக்கட்டு ரேக்லா ரேஸ் எல்லாம் அரசியல் கட்சியில் நடத்துறாங்க இப்போ எல்லாம் பரவலா தமிழ்நாடு பூரா. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தானேங்க. அரசியல் கட்சி எதுக்கு இருக்காங்க? மக்களுக்காக இருக்காங்க, மக்களோட நலனுக்காக இருக்காங்க, மக்களோட தேவைகளுக்கும் சேவைகளுக்கும் சேவை செய்யறதுக்காக இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் இங்கே வந்திருக்கிற ஒரு 10 பேரை கேளுங்க, இது நல்லா இருக்கா இல்லையான்னு, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அதை வந்து முன்படுத்தி செயல்படுறது வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பாராட்டப்பட வேண்டியது.
அதுல ஜல்லிக்கட்டுல வந்து அரசியல் தலையீடு இருந்துன்னு சொல்றாங்க அலங்காநல்லூர்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படிங்களா எனக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கு அங்கே நாங்கள் சரத் சார் அவங்களுடைய ஊர் வந்து அங்கே பக்கத்தில் தான். ஸோ நாங்கள் போயிருந்தோம். ஒரு ஒரு காலகட்டத்தில் எல்லாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க.
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை இதை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகம் ரெண்டாம்
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து இதை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். ஜல்லிக்கட்டு
கேட்கலைங்க.
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து இதை முன்னெடுக்கணுமான்னு நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன், அவங்க தான் நினைக்கிறேன்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க மேடம்?
நான் என்ன, அவங்க நீங்கள் நினைக்கிறது தான் எல்லாரும் நினைப்பாங்க. எல்லாருமே இது நல்லபடியாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க.
மேம், தமிழக வெற்றி கழகம் 2ஆம் ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கு. உங்க கூட சக நடிகர் விஜய் அதை எப்படி பார்க்க?
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
Thank you, thank you, thank you.
ஓகேங்களா? Thank you, thank you. மேடையில் அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய ஆர். சந்திரசேகர் மாவட்ட தலைவர் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய கே வசந்தராஜன் அவர்களே, மதிப்புக்குரிய ஏ.பி. முருகானந்தம் மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, ஜான்சன் சிறுபான்மை அணி உடைய மாறிய துணைத் தலைவர் அவர்களே, வரதராஜ் வெள்ளலூர் மண்டல தலைவர் ஆனந்த் மற்றும் இந்த ரேக்லா குழுவினர், இங்கே மாவட்டம் மாநில மகளிர் அனைவருக்கும் மண்டல நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே ரேக்லா மோடி ரேக்லா திருவிழாவில் நான் இங்கே வந்து உங்கள் எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான்லாம் இங்கே வருவேன்னா மறுபடியும் இந்த ஒரு மாதிரி ஒரு ரேக்லா ரேஸ் எல்லாம் நான் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு வந்து நான் எங்கள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுக்கும், என் கணவர் சரத்குமார் அவர்களுக்கும், இங்கே வசந்தராஜ் அவர்களும் அவங்க வந்து இல்லை நீங்க வந்தே ஆகணும்னு சொன்னாங்க. நான் வந்து உழவன் மகன் அப்படிங்கிற ஒரு படத்துல இந்த ரேக்லா ரேஸ்ல நான் படப்பிடிப்புல நான் பார்த்தேன். ரொம்ப பிரமாதமா அந்த காட்சியை எடுத்திருந்தாங்க. அப்ப அந்த ரேக்லா வண்டியில எல்லாம் ஓடுற அப்ப வயசும் வேற, அப்ப இருக்கிற நமக்குள்ள இருக்கிற ஒரு தைரியமும் வேற, அதுல ரேக்லால எல்லாம் போயிருக்கோம் நாங்க. பட் இப்ப இருந்தா கூட இன்னைக்கு அந்த ரேக்லா வண்டியில ஏறி போனது வந்து ஒரு நல்ல அனுபவமா இருந்தது. 2025க்கு it is really one of a very good memorable moment. And இங்கே இதுல பங்கு கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் இங்க வந்து இறங்கணும்னா நான் ஃபர்ஸ்ட் கேள்வி அவர்கிட்ட கேட்டது, இது வந்து ரேஸ் இல்லைன்னா இல்லாட்டி எல்லாமே எப்படி பண்றீங்கன்னா, இல்லை இங்க இருக்கிற இந்த கொங்கு நாட்டுக்கு இது ஒரு பெருமை. ரேக்லாங்கிறது எப்படி மதுரைக்கு வந்து ஜல்லிக்கட்டு அதெல்லாம் பெருமையும் இங்கேயும் அதுதான். இதை மாதிரி நாங்கள் இதை 3 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நான் அண்ணாமலை அவர்கள், மதிப்புக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரு, மேடம் நீங்க கண்டிப்பா நீங்க இதுல போனீங்கன்னா நீங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்களை இங்க கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னவர். அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அந்த ரெக்கக்னிஷன் வேணும். ஏன்னா இது வந்து எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டு. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாரம்பரிய விளையாட்டுன்னு பார்க்க போனீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. எல்லாம் இப்ப இந்த காலத்து பசங்க எல்லாம் இந்த போனே நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விளையாட்டுகள்ல பங்கேற்று இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க கலந்து கொள்வது கொண்டாங்கன்னா ஒரு நல்ல விஷயம். You know it is, நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க இப்ப இல்ல இன்னொரு 5 வருஷம் இதெல்லாம் திரும்பி பாத்தீங்கன்னா, ஆஹா இதெல்லாம் நாங்க செஞ்சோமான்னு அவங்க எல்லாம் பெருமையா நினைப்பாங்க. இதுதான் வந்து எங்கள் எதிர்காலத்துக்கும் மக்களுக்கும் இங்க இருக்கிற அனைவருக்கும். ஏன்னா இப்ப இந்த மாடெல்லாம் அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அது குழந்தை மாதிரி அவங்களுக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இப்பெல்லாம் நம்ம சிட்டியில இருக்க போது நிறைய விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அங்க கொலைங்கிறாங்க, இங்க ரேப்புங்கிறாங்க, அதுங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து என்னடா காலம் மாறிக்கிட்டே போதானே. ஆனா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரப்போகும்போது இதெல்லாம் பார்க்கும்போது இல்ல இன்னும் இந்த மாதிரி இந்த நிறைய விஷயங்கள் நம்ம கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு இதெல்லாம் மதிச்சு செயல்படக்கூடிய மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அது வெளியே கொண்டு வராங்க. இப்ப கூட பிரஸ்ல என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அரசியல் கட்சிகள் பண்றாங்க, தப்பில்லை, அதுல என்ன இருக்கு, நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயம் பண்றதுக்கு தானே அரசியல் வந்திருக்கு. எதுக்காக வந்திருக்கோம்? நாங்க ஜாலியா வந்து மேடையில உட்கார்றதுக்காக வந்திருக்கோம்? இல்ல, மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து வைக்கணும். இப்ப கூட நான் கேட்டேன், இங்க இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு நிறைய சொன்னாரு. இங்க வந்து அந்த குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டு மக்களால இருக்க முடியல, அதை வந்து ஏதாவது செய்யணும்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, நான் எப்ப பார்த்தாலும் அண்ணாமலை அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நான் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவேன். சார், இந்த மேம்பாலம் வந்து எனக்கு அது எல்லா மக்கள் எல்லாம் எதிர்க்கிறாங்க, வாங்க மேடம் டெல்லிக்கு போலாம் மேடம், அங்க போய் எல்லாரையும் பார்த்துட்டு நாங்க நீங்க என்ன சொல்லணுமோ அங்க சொல்லிடுங்க. அதாவது அவ்வளவு செய்யணும், அப்படி செயல்படணும்னு நினைக்கிற ஒரு மாநில தலைவர் எங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் என்னங்க குறை? கண்டிப்பாக இது முன்னிறுத்தி இது வந்து நீங்க எல்லாம் இருக்கீங்க, போராடக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. அதுவும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைவருக்கும் அந்த போராடுற ஒரு தன்மை இருக்கு. 2026 2026 2026 அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் அப்படி வாங்க, ரெடி மேடம், எல்லாம் ரெடி, நாங்க எல்லாம் ரெடி, எல்லாரும் வந்துட்டோம் அப்படின்னு. உண்மையிலே நீங்க ரெடி, மக்களும் ரெடி. அது எதுக்குங்கிறது நாங்க 2026ல பார்க்க போறோம். அதனால கண்டிப்பாக நல்லதே செய்வோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து மக்கள் முன்னாடி முன்னிறுத்தி இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். இது அதாவது எங்களுக்கு நல்ல பேர் வரணும், இந்த பேருனால ஒன்றும் கிடையாது. இது நல்ல பேருக்காக இல்லை, நல்ல செயலுக்காக நாங்க பாராட்டணும். அதற்கு நான் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும் தெரிஞ்சும் மறுபடியும் இதில் இந்த ரேஸ்ல வென்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.